ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போன பதிவுல டிவோர்ஸ் ஆன உங்களுடைய எக்ஸ் லவ்வரா இருந்தா, ஒரு ஆணோ பெண்ணோ, நீங்க ஒரு திருமண வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா நினைச்சு அவங்களோட திருப்பி ரீகனெக்ட் ஆயிட்டு உங்க லைஃப கெடுத்துக்காதீங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குன்ற மாதிரி சில பெண்கள் கால் பண்ணி உங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிங்க. நல்லவங்களும் இருப்பாங்க, எப்படி நீங்க பொத்தாம் பொதுவா சொல்லலாம், டிவோர்ஸ் ஆன லேடிஸ் வந்து ஆண்களை வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்னு. அங்க பெண்ணுக்கு பெண் தான் எதிரின்ற ஒரு விஷயத்தை தான் நாங்க சொல்லியிருக்கேன். அதாவது டிவோர்ஸ் ஆன பெண்களோ இல்ல குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய பெண்களோ இன்னொரு பெண் வாழ்க்கையை ஏன் கெடுக்குறீங்க அப்படின்றது தான் பெண்ணுக்கு பெண் எதிரின்ற விஷயத்தை தான் திரும்ப திரும்ப இங்க சொல்றேன். ஏன்னா டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்ற பட்சத்துல நீங்க உங்க கணவரோட விருப்பம் இல்ல, அந்த வாழ்க்கையை விட்டு வெளில வந்துட்டீங்க. இன்னொரு மன வாழ்க்கையை தேடலாம். ஆண் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதுன்ற பட்சத்துல அதுக்குன்னு தனியா மேட்ரிமணி ஆப் இருக்கு, அதுல அப்ளை பண்ணலாம், இன்னொரு கணவரை தேர்ந்தெடுக்கலாம், இன்னொரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். அதே போல திருமணமாகி குடும்பத்துல இருக்கக்கூடிய லேடிஸுமே ஒரு நல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண்கள், ஒரு மனைவி குழந்தைகளோட சந்தோஷமான இருக்கக்கூடிய ஒரு ஆண் குடும்பத்தை தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்களுடைய சுயநலத்திற்காக, உங்களுடைய ஆசைகளுக்காக, உங்களுடைய ஒரு திருமண வாழ்க்கை தாண்டி ஒரு உறவை ஏற்படுத்துறதுக்கு இன்னொரு குடும்பத்துல இருக்கக்கூடிய நல்ல குடும்பத்துல ஒரு மனைவி குழந்தைகளோட இருக்கக்கூடிய ஆணை தேர்ந்தெடுத்து அதுல அந்த ஆணுக்கு நீங்க என்னெல்லாம் ட்ரபிள் கொடுக்குறீங்க அப்படின்னா எமோஷனல் பிளாக்மெயில் பண்றீங்க. உன் மனைவி கூட நீ சந்தோஷமா இருக்க கூடாது, எனக்கு தான் நீ செய்யணும், உன்னுடைய மனைவி குழந்தைகளோட நீ ஹாப்பியா இருக்கிறதுனா என்னோட நீ உறவுல இருக்க வேணாம், இப்படியெல்லாம். அது not only divorce லேடிஸ்னே நாங்க பேச வரல. பொதுவா தன்னுடைய திருமண வாழ்க்கையில இருந்து கொண்டே வேறொரு ஆண்களை உடன் தொடர்புல இருக்கிற பெண்கள் அது மாதிரி ஈடுபடுறதுனால இன்னொரு பெண்ண வாழ்க்கைய அது எப்படி சீரழிக்குதுன்றதான் இங்க சொல்ல வரேன். இதுல பெண்களுக்கு வந்து ஒரு வயதுக்கு அப்புறம் வந்து ஹார்மோன்ஸ்னால அதிக ஆசைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் இங்க கிடையவே கிடையாது. அதிகமான பொருள் ஆசைகள் இருக்கு. தன்னுடைய புருஷன் சில பொருள்களை வாங்கி கொடுக்கல அப்படின்னா போறவன் வர்றவங்க எல்லாம் வாங்கி கொடுத்துட்டா அவங்களாம் புருஷன் ஆயிடுவாங்களா? அதாவது அவங்களுக்கெல்லாம் ஹார்மோன் சார்ந்த ஆசைகள் தாண்டி நிறைய பொருள்கள் மீதுதான் ஆசையா இருக்கு. அதுக்கு ஒருத்தன் தேவைப்படுறான், வாங்கி கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தன் தேவைப்படுறான். சோ அதுக்காக ஒரு தொடர்புல ஈடுபடுறீங்க. அப்போ எத்தனையோ ஆண்கள் திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய ஆண்களை நீங்க மறு திருமணம் செஞ்சுக்கலாம். ஆர் எல்ஸ் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண தொடர்பு ஏற்படுத்தி ஏன் அந்த குடும்பத்த சிதைக்கணும்? அப்போ உங்களால வீணாகுன அந்த குடும்பம் இருக்கு இல்லையா? அந்த ஆண் தன்னுடைய மனைவிய ஒழுங்கா வச்சுக்க மாட்டேன்றான். தன்னுடைய மனைவி கிட்ட அன்பா இருக்க மாட்டேன்றான். அப்போ அந்த வீணா ஆன பெண், அந்த குடும்பம் வீணா ஆகுது இல்லையா? அந்த பெண் வந்து ஆலோசனையில வந்து புலம்பக்கூடிய விஷயத்துக்காக தான் நான் இங்க குரல் குடுக்கிறேன்னு சொல்றேன். அந்த பெண் தன்னுடைய கணவனை சரி பண்ண முடியல. தன்னுடைய கணவன் கிட்ட 1% கூட அன்பு இல்லாம தன்னுடைய குழந்தைகளுக்காக தன்னுடைய கணவன் இன்னொரு தொடர்புல இருக்காருன்னு தெரிஞ்சும் எத்தனை நாள் அந்த வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டு அவ வாழ முடியும்? சரி, கணவனை திருத்த முடியுமான்னு பார்த்தா திருத்த முடியல. பினான்சியலா தான் ஒரு எபிலிட்டியில இருக்காளான்னு பார்த்தா most of the ladies house ஒய்ஃபா இருக்காங்க. அது தாண்டி அம்மா வீட்டுட்ட போயிட்டு தஞ்சம் அடைஞ்சிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு அங்க வாழ முடியுமா? இல்ல கணவனுடைய கால்லயே விழுந்துட்டு காலம் முழுக்க வாழ முடியுமா? ஆர் எல்ஸ் நீங்க தொடர்பு ஏற்படுத்துறீங்களே, மூன்றாவது ஆளான நீங்க குடும்பத்துக்குள்ள வந்து அந்த பிரச்சனையை ஏற்படுத்தி அந்த குடும்பத்தை கலைக்கிறீங்க இல்ல, இல்ல உங்க கால்ல வந்து விழ முடியுமா? அப்போ அந்த பெண்ணுடைய வாழ்க்கைன்றது ஒரே ரலியா சீரழிஞ்சு போகுது. நீங்க ஏற்படுத்தக்கூடிய, இடையில ஏற்படுத்தக்கூடிய உங்களுடைய பேராசையினால பண்ண விஷயங்கள்னால. சோ அதுக்குதான் நானு பழைய பதிவுல முக்கியமா இன்னொருத்தவங்களுக்கு போய் நீங்க லைஃப் கொடுக்க வேணாம்னு ஆண்களுக்கு ஒரு மெசேஜும், அதே போல நீங்க ஒரு இல்லற வாழ்க்கையில இருந்து வெளியில வந்துட்டீங்க, குடும்ப வாழ்க்கையில இல்லாத பெண்கள், அது குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே ஒரு சந்தோஷம் திருப்தி இல்லாத பெண்கள் இன்னொரு குடும்பத்தை கெடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்க சூஸ் பண்ற உறவுகள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா, நல்ல ஒரு குடும்பத்தை சந்தோஷமா இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆண் மேலதான் உங்களுக்கு ஈர்ப்பே ஏற்படுது. அப்போ அந்த ஆண் மேல, அந்த ஆணை நீங்க வந்து பேசி சரி பண்ணி உங்களுடைய அன்பு கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரும்பொழுது அந்த ஆண் இயல்புலயே என்னன்னா தன் குடும்பத்து மேல நாட்டம் இல்லாதவனாக மாறுகிறார். ஃபார் எக்ஸாம்பிள், அது மாதிரி ஆலோசனை வந்து ஆலோசனையில வந்து உட்காரும் போது அந்த ஆண்கள்கிட்ட கேட்கும் போது ரொம்ப இயல்பா சாரி மேடம் நான் சபலப்பட்டுட்டேன் இனிமே பண்ணலன்ற ஒரு வார்த்தையில முடிச்சுக்கிறீங்க. இயல்பா ஆண்கள் சபலப்படக்கூடியவர்கள் தான். அப்போ அவங்களுக்கு வாலண்டியரா ஒரு பிரியாணி எடுத்து கொண்டு போய் கொடுத்து, நான் ஒரு பெண்ணே வந்து தனக்கு விருப்பம் இருக்குன்னு தனக்கு இணையும் பொழுது அந்த ஆண் ஒத்துக்கத்தானே செய்வான். ஊசி இடம் கொடுக்காம நூல் நிலையாது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அப்போ வந்து இங்க பெண்கள் மேலதான் நிறைய தவறுகள் இருக்குன்ற, நீங்க இடம் கொடுக்கறதுனாலதான் அது மாதிரியான தவறுகள் நடக்குது, குடும்பம் சீரழியுதுன்னு நான் சொல்ல வரேன்.
சோ அதுதான் அந்த பதிவுல திரும்ப திரும்ப அந்த காலத்திலயும் சரி, இந்த காலத்திலயும் சரி, பெண்ணுக்கு பெண் தான் எதிரியாக இருக்கிறாள் அப்படின்றத தான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன். சோ என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு சுயநலத்திற்காக, உங்களுடைய பொருள் தேவைக்காக இன்னொரு குடும்பத்தை கெடுக்க வேணாம். உழைச்சு சம்பாரிங்க. உங்களுக்கு உங்க குடும்பத்துல உங்க கணவர் கொண்டு வரக்கூடிய வந்து வருமானம் பத்தல அப்படின்னா, நீங்க வேலைக்கு போய் உழைச்சு சம்பாரிங்க. அதுக்காக இன்னொரு குடும்பத்தை வந்து கெடுக்கிறதுன்றது மிக மிக தவறான செயல் அப்படின்றதுக்காக தான் அந்த பதிவு. நன்றி.